மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஒவ்வொரு ஊர்களிலும் இப்போது முருகன் ஆலயங்களிலே உற்சவங்கள் இடம்பெற்று வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு ஊர் பிரதேசங்களிலும் பார்க்கின்ற போது மலைகளில் தான் அதிகம் முருகன் வீற்றிருக்கிறான். பொதுவாக குறிஞ்சி கடவுள் என்று சொல்லி அழைக்கப்படுவதற்கு காரணமும் ஆரம்பத்திலிருந்தே கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்னரேயே எங்களுடைய மூத்த தமிழாகிய தமிழ் மொழி தோன்றியது. அந்த நேரத்திலிருந்தே தமிழ் கடவுளாக முருகப்பெருமானும் வணங்கப்பட்டு வருகிறார். பொதுவாக இந்த முருகன் ஆலயம் எங்களுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியாக ஒரு படுவான்கரை பிரதேசமாக இருக்கக்கூடிய தாந்தாமலை என்கின்ற கிராமத்திலே இருக்கிறது. தாந்தாமலை முருகன் கோவிலை பொறுத்தவரையில் தென்மேற்கு எல்லையிலே முருக வழிபாட்டுக்கு முக்கியம் பெற்ற காடும் காடு சூழ்ந்த நில அமைவும் அமையப்பெற்ற வரலாற்று புகழ்மிக்க ஒரு ஆலயமாக இருக்கிறது. இது மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவிலே பட்டிப்பளை பிரிவினுடைய கொக்கட்டிச்சோலை கிராமத்திலிருந்து சுமார் பத்து மைல் தொலைவிலே இருக்கிறது. கொக்கட்டிச்சோலையில் அமைந்திருக்கக்கூடிய தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வைப்பு திரவியம் உள்ள இடமாதலால் இது பொக்கிச மலை என்று சொல்லியும் அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் தான் தோன்றீஸ்வரர் நடனமாடிய இடமாதலால் தாண்டவ மலை என்று சொல்லியும் அழைக்கப்படுகிறது. இந்த தாண்டவ மலை என்கின்ற பெயர்தான் பிற்காலத்தில் மருவி வந்து இப்போது தாந்தாமலை என்று சொல்லி அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஆலயத்திற்கும் இப்போது கதிர்காம பாத யாத்திரை போலவே பக்த அடியார்கள் தங்களுடைய ஊர்களிலிருந்து தங்களுடைய ஆலயங்களிலிருந்து நடைபவனியாக செல்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய சுற்றுப்புறமும் பார்க்கின்ற போது மலையிலிருந்து பார்த்தால் மிகவும் இயற்கை அழகோடு இருக்கிறது. காட்டு பகுதியினூடாக வீதிகளினூடாக வரக்கூடிய பக்த அடியார்களை நாங்கள் மேலிருந்தே காணக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த சுற்றுப்புறம் அனைத்துமே வந்து பசுமை சூழ்ந்ததாக இருக்கிறது. ஒரு புறத்திலே வயல் நிலங்கள் தென்படுகிறது, மறுபுறத்திலே காட்டுப்பகுதி, அதே போல மலைப்பகுதி என்று சொல்லி எல்லாமே ஒரு சீர்ந்த இடமாக இயற்கை அழகு நிறைந்த இடமாக இந்த ஆலயமும் விளங்குகிறது. எனவே வரலாற்று சிறப்புமிக்க அருள் நிறைந்த இந்த ஆலயத்திற்கு நீங்களும் செல்லவில்லை அப்படின்னு சொன்னால் சென்று பாருங்கள். இந்த வருடத்திலே ஆடிவேல் உற்சவத்தினுடைய தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முதலில் பல பக்த அடியார்கள் இந்த இடத்தை நோக்கி நகர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த அனுபவம் கூட ஒரு சுகமான பக்தி நிறைந்த அனுபவமாக உங்களுக்கு இருக்கலாம். எல்லா பக்த அடியார்களுக்கும் தாந்தாமலை முருகப்பெருமானுடைய அருளாசி கிடைக்கட்டும். நாங்கள் ஆலயத்துக்கு போன உடனே வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து இப்போதைய வீதிகள் வந்து சீரமைக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் அந்த மலைப்பகுதிக்குள்ள நாங்கள் நுழையும் போதே அந்த பாதைகள் கொஞ்சம் மண் நிறைந்ததாக, கல்லும் முள்ளும் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. முதல்ல நாங்கள் அதிகளவு பார்க்கக்கூடியது சின்ன சின்ன மலை குன்றுகளை. அதிலிருந்து உள்ளே போனதும் நாங்கள் வாகனங்களை நிறுத்திட்டு இறங்கி போன உடனே இந்த முருகன் ஆலயம் வந்து உண்மையில் கீழே தான் இருக்குது. இந்த ஆலயத்தில் இருந்து நாங்கள் மேலே ஏறத்துக்கு ஏறும்போது புதிதாக ஒரு பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டிருக்குது. அதற்கு மேலே நடந்து போகிற நேரம் பிள்ளையார் ஆலயம் உச்சியில் இருக்குது. எனவே அங்கே போன உடனே பக்தடியார்கள் அவல் பிரட்டி வைத்து தங்களுடைய வேண்டுதல்களை வைப்பார்கள். அதே போல் கீழிறங்கி வந்தால் இங்கே ஆலயத்தினுடைய பூசை வழிபாடுகள் நடக்கும். எனவே பக்த அடியார்களுக்கு, ஒரு கதிர்காம கந்தனை தரிசிக்க முடியாத பக்த அடியார்களுக்கு இது ஒரு சின்ன கதிர்காமமாக மலையேறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது, முருகப்பெருமானை தரிசிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதனால் இந்த ஆலயத்திற்கு செல்வது வழக்கமாகி இருக்கிறது.
ஈழத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இந்த தலத்திலே பன்னெடும் காலமாக வீற்றிருந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வருடமும் கொடியேற்ற நிகழ்வுக்காக ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் அஹ், நடைபவனியாக, அதாவது பாத யாத்திரையாக வந்து இந்த.